வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை கண்டிப்பாக கை கொடுங்க. நேர்மை, பலவீனம், இச்சா சக்தி. ஆன்மீக வாழ்விற்கு தன்னை தயாரித்து கொள்ள வேண்டுமானால் ஒருவன் வளர்த்து கொள்ள வேண்டிய அடிப்படையான நற்குணம் நேர்மை. அதை நான் பல தடவை சொல்லி இருக்கின்றேன் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இருந்தாலும் மீண்டும் ஒரு தடவை அதை சொல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது, சொல்கின்றேன். நேர்மை, முழுமையான பூரணமான நேர்மை. ஏனெனில் ஆன்மீக பாதையில் நேர்மை ஒன்றே உனக்கு பாதுகாப்பு அளிக்கும். உன்னிடம் நேர்மை இல்லாவிட்டால் மறு அடியிலேயே நீ கீழே விழுந்து மண்டையை உடைத்து கொள்வாய். எப்போடா இவனுடைய நேர்மையில் ஒரு விரிசல் காணும் என்று எத்தனையோ விதமான சக்திகள், தீய சக்திகள், இச்சைகள், செல்வாக்குகள், சிறு சிறு ஜீவன்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கின்றன. சிறு பிளவு ஏற்பட்டுவிட்டால் உடனே அதன் வழியே அவை உள்ளே பாய்ந்து உன்னை ஒரே குழப்பத்தில் ஆழ்த்திவிடும். ஆகவே எதையும் செய்யும் முன், எதையும் தொடங்கும் முன், எதையும் முயலும் முன் நீ முதலில் செய்ய வேண்டியது நீ உன்னால் முடிந்தவரை நேர்மையுடன் இருக்கின்றாய் என்பதை நிச்சயமாக தெரிந்து கொள்வது மட்டுமின்றி இன்னும் அதிக நேர்மையுடையவனாக ஆகும் நோக்கம் உன்னிடம் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அது ஒன்றே உனக்கு பாதுகாப்பு. அடிப்படையான நீ எந்த வழியை பின்பற்றினாலும், அது சரணாகதி வழியானாலும், நிவேதன வழியானாலும், ஞான வழியானாலும், இவற்றுள் எந்த வழியை நீ பின்பற்றினாலும் நீ அதை பூரணமாக பின்பற்ற விரும்பினால் எப்பொழுதும் அது மிக கடினமாகவே இருக்கும். ஆகவே அதை செய்வதற்கு ஒரே வழிதான், ஒரே வழிதான், எனக்கு தெரிந்த வழி ஒரே வழிதான் உள்ளது. அதுதான் பரிபூரண நேர்மையாக. ஆம், பரிபூரண நேர்மையாக இருத்தல். பரிபூர்ண நேர்மை என்றால் என்னவென்று உனக்கு தெரியுமா என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஒருபோதும் தன்னையே ஏமாற்றிக்கொள்ள முயலாதிருத்தல். ஜீவனில் எந்த பாகமாவது மற்ற பாகங்களை தான் செய்வது சரி என்று நம்ப வைக்க முடியாதிருத்தல்.
தன் விருப்பம் போல் காரியங்களை செய்வதற்காக தன் செயல்களுக்கு சமாதானம் சொல்லாதிருத்தல். ஏதாவது ஒன்று கசப்பாக இருந்தாலும் அதை பாராமல் கண்களை மூடி கொள்ளாதிருத்தல். ஏதாவது தவறாக போகும்போதே அது அவ்வளவு முக்கியமல்ல, அடுத்த தடவை சரியாய் போய்விடும் என்று அலட்சியமாக விட்டுவிடாதிருத்தல். இதெல்லாம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓ, அது மிகவும் கடினம். ஒரு மணி நேரத்திற்கு இதை செய்து பார், அது எவ்வளவு கடினம் என்பது உனக்கு தெரியும். ஒரு மணி நேரம் முழுமையாக பூரணமாக நேர்மையுடன் இருக்க முயல். உன் அனுமதியின்றி எதையும் உள்ளே வரவிடாதே. அதாவது நீ செய்வதெல்லாம், நீ உணர்வதெல்லாம், நீ நினைப்பதெல்லாம், நீ வேண்டுவனதெல்லாம் இறைவன் ஒருவனாக மட்டுமே இருக்க வேண்டும். நான் இறைவன் ஒருவனையே வேண்டுகின்றேன், இறைவன் ஒருவனை பற்றியே நினைக்கின்றேன். இறைவனிடம் என்னை இட்டுச் செல்லும் செயலை தவிர வேறெதையும் நான் செய்யேன். இறைவன் ஒருவனை தவிர வேறெதையும் அன்பு செய்யேன். இப்படி இருக்க முயன்று பார். அரை மணி நேரம் முயன்று பார், அது எவ்வளவு கடினமானது என்பது உனக்கு தெரியும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நேர்மை, பலவீனம், இச்சா சக்தி, பரிபூர்ண நேர்மை. நேர்மையாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். மனத்திடத்தோட ஸ்ரீ அன்னை சொன்ன அத்தனை வழிகளையும் பின்பற்றி ஒரு அரை மணி நேரம் நம்ம நேர்மையாக இருந்து பார்த்தோம்னா அதன் கஷ்டம் தெரியும். நேர்மையாக உண்மையாக இருக்கிறவங்க தான் ஆன்மீகவாதியாக வராங்க. அதை தான் ஸ்ரீ அன்னை இந்த பதிவில் குறிப்பிடுறாங்க. இந்த பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.